IPL போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருது அப்படின்றது நமக்கு தெரியும். நேற்றைய நாளில், அதாவது 9ஆம் தேதி இடம்பெற்றிருந்த போட்டி தான் RR vs Gujarat Titans அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்துச்சு. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த சஞ்சு சம்சன் முதலாவதாக துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பினை வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணியினருக்கு வந்து வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் துடுப்படுத்தாடுவதற்காக வந்திருந்தார்கள் குஜராத் டைட்டன்ஸ் வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள் சாய் சுதர்சன் மற்றும் சுப்மான் கில். சுப்மான் கில் அணித்தலைவர் வந்து ஆரம்பத்தில் 2 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பிறகு ஜோஸ் பட்லர் வந்திருந்தார். ஜோஸ் பட்லரும் சாய் சுதர்சனோடு இணைந்து ஜோஸ் பட்லர் நல்ல ஒரு இணைப்பாட்டத்தினை வழங்கியிருந்தார். அதே நேரத்தில் 36 ஓட்டங்களுடன் ஜோஸ் பட்லர் ஆட்டம் இழக்க அடுத்ததாக வந்தவர் தான் ஷாருக் கான். ஷாருக் கான் ஒரு தமிழக வீரர் அப்படின்றது தெரியும். அதே போல சாய் சுதர்சன் தமிழக வீரர். சாய் சுதர்சனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய சொல்லி கொண்டு போகலாம். தொடர்ச்சியா 5 போட்டிகள் இடம்பெற்றிருக்கு இந்த 2025 IPL சீசன்ல குஜராத் டைட்டன்ஸ் வந்து விளையாடி இருக்கிறாங்க. அந்த 5 போட்டிகள்லையும் கிட்டத்தட்ட 3 அரை சதங்களை வந்து விளாசி இருக்கிறார் இந்த சாய் சுதர்சன் அப்படின்னு நான் சொல்லணும். அவரை பற்றி இப்ப நம்ம போக போக கதைப்போம். அடுத்ததாக களமிறங்கி இருந்தவர் வந்து ஷாருக் கான். ஷாருக் கான் வந்து நல்ல ஒரு துடுப்பாட்டத்தினை ஆடி இருந்தார். 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்க அதன் பிறகு வந்தவர்கள் ரஷித் கான், ராகுல் டெவாட்டி ஆகியோர் வந்து அவங்களோட பங்குக்கும் 2-3 சிக்ஸர்களை விளாச அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கையானது மொத்தமாக 200 கடந்திருந்தது. கிட்டத்தட்ட 217 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 218 ஓட்டங்களை அடித்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோடு வந்திருந்தார்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர். ஆரம்பமே சறுக்கி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லணும். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சம்சன் இருவரும் வந்திருந்தார்கள். ஆரம்பத்திலே ஜெய்ஸ்வால் வந்து 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பிறகு வந்தவர் நிதிஷ் ராணா. நிதிஷ் ராணாவும் சரியாக விளையாடவில்லை அப்படின்னு சொல்லணும். ஒரு ஓட்டத்துடன் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பிறகு ரியான் பராக் வந்திருந்தார். ரியான் பராக் மற்றும் சஞ்சு சம்சன் இருவரும் இணைந்து மேட்சை வெற்றியின் பக்கம் இழுப்பார்கள் அப்படி என்று நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் வந்து ரியான் பராக் ஆட்டம் இழந்திருந்தார். ரியான் பராக்கினுடைய ஆட்டம் இழப்பு ஒரு சர்ச்சைக்குரிய ஆட்டம் இழப்பு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டிருந்தது. அதாவது ரியான் பராக்கினுடைய பெட்டில் போல் பட்டு சென்று விக்கெட் காப்பாளரிடம் சென்றிருந்தது. போல் பட்டது பெட்டில இல்ல, நிலத்துல பட்டது அப்படின்னு சொல்லி அறிவு கட்டியிருந்தார். அது மூன்றாம் நடுவரிடம் சென்று ஆட்டமிழப்பு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு ஆட்டமிழந்து சென்றிருந்தார். இருந்தாலும் அந்த ஆட்டமிழப்பு ஒரு சர்ச்சைக்குரிய ஆட்டமிழப்பா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியான் பராக்கின் ஆட்டமிழப்புக்கு பிறகு வந்திருந்தவர் வந்து துருவ் யூரல். அவரும் சரியாக ஆடவில்லை, 5 ஆட்டங்களுடன் ஆட்டம் இழக்க. அதன் அடுத்து சிம்ரன் ஹெட்மேயர் இறங்கி இருந்தார். அவரும் ஒரு அதிரடி காட்டியிருந்தார். கிட்டத்தட்ட 52 ஓட்டங்களை பெற்றிருந்தார். சிக்ஸர்களை விளாசி இருந்தார். இருந்தாலும் மற்ற வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டம் இழக்க அணியினுடைய அனைத்து விக்கெட்டுகளும் 19.2 ஓவர்களிலே இழக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் மொத்தமாக 159 ஓட்டங்களை ராஜஸ்தான் ராயல்ஸ் பெற்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த 23வது ஐபிஎல்லினுடைய மேட்சை வந்து குஜராத் டைட்டன்ஸ் 58 ஓட்டங்களால், ஒரு மிகப்பெரிய ஓட்டங்கள் வித்தியாசத்தில் குஜராத் டைட்டன்ஸ் 58 ஓட்டங்களினால் வெற்றியினை பெற்றிருந்தார்கள். இந்த மேட்சினுடைய ஆட்ட நாயகனாக வந்திருந்த சாய் சுதர்சனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் இந்த 2025 ஐபிஎல் சீசன்ல 5 போட்டிகள்ல வந்து குஜராத் டைட்டன்ஸ் விளையாடி இருக்கு. அந்த 5 போட்டிகள்ல 3 அரைச்சதங்களை இந்த சாய் சுதர்சன் எம்மவர் தமிழக வீரர் வந்து பெற்றிருக்கிறார். முதலாவது மேட்ச் வந்து பஞ்சாப் கிங்ஸோட இடம்பெற்றிருந்துச்சு. அந்த மேட்ச்ல 74 ரன்களை வந்து சாய் சுதர்சன் பெற்றிருந்தார். அதன் பிறகு வந்து 63 மும்பை இந்தியன்ஸோட, அதற்கு பிறகு ஆர்சிபியோட 49, எஸ்ஆர்ஹெச்சோட வந்து நடந்த மேட்ச்ல 5 ரன்கள் பெற்றிருந்தார். அந்த 5 ரன்கள் மட்டும்தான் வந்து அவர் பெற்ற குறைய ஓட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு நேற்று நடந்த ராஜஸ்தான் ராயல்ஸோட இடம்பெற்றிருந்த இந்த மேட்ச்ல வந்து 82 ஓட்டங்களை பெற்றிருந்தார். தமிழக வீரர்கள் அநேகமா நம்ம எங்க இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். தமிழக அணியில வந்து இருக்கணும், அதாவது சிஎஸ்கே அணியில இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா குஜராத் டைட்டன்ஸ்ல 4 தமிழக வீரர்கள் வந்து அந்த அணியை ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஷாருக் கான், சாய் சுதர்சன், சாய் கிஷோர், வாஷிங்டன் சுந்தர் அப்படின்னு சொல்லி 4 பேர் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணியில வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. ஒரு மேட்ச்ல ஒரு ஆள் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த மேட்ச்ல ஒரு ஆள் வந்து நல்லா போலிங் போடுறது, அப்படி அப்படி மாறி மாறி தமிழக வீரர்கள் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் அப்படின்னு சொல்லணும். அதே போல இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய போட்டியாக வந்து ஆர்சிபி மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது. அந்த மேட்ச் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.